அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்பும் உடையவனுமாகிய அந்த ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனுமாக இந்த உலக சமுதாய மக்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் இன்று இந்த காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதற்கான காரணம், தொடர்ந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காண்பித்துக் கொண்டிருக்கும் இந்த சினிமாக்களை கண்டித்தும், இன்று சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த அமரன் என்கிற திரைப்படம் நாங்கள் இராணுவ வீரர்களுடைய தியாகத்தை காண்பிக்கும் வண்ணமாக இந்த படத்தை நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் பேட்டி கொடுத்திருக்காரு. இதை பார்த்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த படம் இது இராணுவ வீரர்களுடைய தியாகத்தை குறிப்பிடுகிறது என்று பேசுகிற விஷயங்களையும் நாம் சமூக வலைதளங்களில பார்க்கிறோம். இப்படி பார்க்கும் பொழுது அந்த படம் ஒரு இராணுவ வீரரை கண்ணியப்படுத்துகிறது என்ற செய்தியை சொல்லி இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய விரோத போக்கு, இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காண்பிக்கின்ற ஒரு போக்கையும் கையாண்டிருக்கிறதே, இதை ஏன் சென்சார் போர்டு கவனிக்கவில்லை? சென்சார் போர்டு எதுக்கு இருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியல. இந்த சென்சார் போர்டு யார் கையில இருக்கு அப்படின்னும் பொழுது நமக்கு ஒரு செய்தி பட்ட பரிவர்த்தனமாக தெரிகிறது. பாசிச ஆளும் பாசிச சிந்தனை கொண்ட போன்ற நபர்களிடம்தான் இந்த சென்சார் போர்டு உள்ளது என்பதை இது போன்ற படங்கள் வெளியாவதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பு சகோதரர்களே, இந்த இந்த தருணத்துல இதை கண்டிக்க வேண்டிய காரணம் என்ன? இது இஸ்லாமியர்களை புண்படுத்துகிறது, இது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காண்பிக்கிறது. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய போபியா என்ற சிந்தனையை மட்டுமே இங்கு விதைக்கிறது. அதே சமயம் இந்த படம் வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சில சில இஸ்லாமிய தலைவர்கள் எதிர்ப்பை பதிய வைக்கும் பொழுது இந்த எதிர்ப்பை கூட இந்த ஆளும் அரசு கண்டுக்காம இருக்குங்க. இப்படி ஒரு படம் வெளியே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த படத்துல இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க தீவிரவாதிகளாகவும் இஸ்லாம் அதாவது நாட்டுக்கு எதிரானவர்களாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை இஸ்லாமிய தலைவர்களும் இஸ்லாமிய அல்லாத தலைவர்களும் கண்டிக்கும் பொழுதும் இந்த படத்தை முதல் ஷோ பார்த்துட்டு அந்த படத்தை வெளியிட்ட குழுவோட தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நின்று போஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த படத்தை நடித்த குழுவோடையும் படத்தை தயாரித்த குழுவோடையும் படத்தை இயக்குன குழுவினர்களோட இந்த படத்தை நாங்க பார்த்தோம், மிக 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 சிறப்பாக ராணுவ போராளிகள் சம்பந்தமா மிக சிறப்பா காண்பித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஸ்பெஷல் ஷோ பார்த்துட்டு வெளியே வந்து இந்த இன்றைய தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு உறுத்தலாவே இல்லையா? இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வாங்கி நம்ம வென்றிருக்கிறோம். இஸ்லாமியர்களுடைய வாக்கு சற்றும் சிதறாமல் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தருணத்துல இப்படியான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு படம் வெளிவருது. அந்த படத்தை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவோ பிஸி ஷெடியூல்ல இந்த படத்தை நீங்கள் போய் பார்த்து இந்த படம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரணம் என்ன? காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு வடநாடு குஜராத், இந்த மகாராஷ்டிரா அந்த பக்கம் வந்து தி காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வெளியிட வெளியிடப்பட்டது. அந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக இதே இதுவும் இந்த படமும் அந்த படமும் கொஞ்சமும் சளைச்சதில்லை. அதுல எப்படி இஸ்லாமியர்களை நீங்கள் தீவிரவாதிகளாக அந்த படக்குழு காமிச்சதோ அதே தான் இந்த இடத்துலையும் தீவிரவாதிகளாக இஸ்லாமியர்களை காண்பிச்சிருக்கு. தி காஷ்மீர் ஃபைல்ஸ் வெளியிடும் பொழுது அங்கு ஆளும் பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தில அரசு அதிகாரிகள் இந்த படத்தை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை, அரசு சம்பளத்தோடு உங்களுக்கு விடுமுறை, நீங்க இந்த படத்தை போய் பாருங்க, இந்த படத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனைகளை அவர்கள் விதைத்தது போன்றுதான் இன்று இந்த திமுக ஆளும் அரசு இந்த படத்தை போய் நேரடியா பார்த்து வெளியில வந்துட்டு இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அந்த அவர்களோடு நின்று வெளியிட்ட அந்த புகைப்படத்தை பார் பார்க்கும் பொழுது எங்களுடைய நிலைப்பாடை எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திக்க வைத்து விட்டது. அந்த படம் ட்ரைலர் வெளியாகும் பொழுதே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இது இஸ்லாமிய வெறுப்பு சிந்தனை கொண்டு இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், இந்த போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் கண்டனம் பதிய வைத்திருக்கிறார்கள். ட்ரெய்லர் வெளியாகும் போதே இந்த படம் ட்ரெய்லர் வெளியாகும் போதே இதுக்கான கண்டனங்களை நாங்கள் பதிய வைக்கிறோம். இந்த படம் வெளியிட்ட பிறகு இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனையோடு, இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக போதிக்கக்கூடிய சிந்தனையோடு இந்த படம் வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இது போன்ற நிறைய அரசியல் கட்சிகளும் இஸ்லாமிய கட்சிகளும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இந்த படத்தை நீங்க போய் பார்த்துட்டு நீங்க அந்த படக்குழுவோடு நின்று போட்டோ எடுத்து பொதுத்தளத்துல வெளியிடுறீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வெகுண்டெழுந்தால் இந்த ஆட்சி கட்டில் உங்களுக்கு நிச்சயம் நிலைக்காது. இஸ்லாமியர்களுடைய வாக்கை வென்றுதான் நீங்கள் இந்த ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். திமுக ஆளும் அரசே, உங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து பல இஸ்லாமிய விரோத செயல்களை கையாண்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்கு பாசிச அரசு நடக்கிறதா, திமுக அரசு நடக்கிறதா என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது.
எங்க எப்படிங்க இந்த விஷயத்தை எங்களால கடந்து போயிட முடியும்? மண்ணுக்காக போராடுகிற மண்ணுக்காக போராடுகிற போராளிகளை நீங்கள் தீவிரவாதிகளாக சித்தரித்திருக்கிறீர்கள் என்று இந்த கேள்வியை கொண்டு போய் எச் ராஜா அவர்கள் கிட்ட கேட்கிறாங்க. ஏங்க அதுக்கு அந்த எச் ராஜா வந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, இவரை தேச துரோக வழக்கில் கைது செய்ய வேண்டும்னு சொல்றான். ஏங்க இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக, இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்த இந்தியாவுடைய எதிர்ப்பாளராக தொடர்ந்து பதிய வைக்கின்ற கருத்தை சொன்னோம் அப்படின்னா அதுக்கு அந்த எச் ராஜா வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, திருமாவளவனை தேச துரோக வழக்குல இவங்களை கைது செய்யணும் அப்படின்னு பேசுறான். தமிழகத்துல பேசுறான். எந்த அடிப்படையில் இவர் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக எடுத்த படத்தை ஆதரிக்கிற ஒருத்தர் ஒரு ஒரு பக்கம் இருந்தா அதை எதிர்க்கிறவங்களை தேச துரோ தேச விரோதின்னு சொல்லுவாங்களா? இதை எப்படிங்க நம்ம கடந்து போயிட முடியும்? இந்த திமுக அரசு தொடர்ந்து இஸ்லாமியர்களை நசுக்கி கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய வாக்கை வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்று சிந்தனை உங்களுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் இதே போன்று நீங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால், ஆஹ் ஒரு கட்டத்துல வந்து அதிமுக வந்து பிஜேபி உடைய கூட்டணியில இருந்ததுனாலதான் இஸ்லாமியர்களுடைய வாக்கு முழுமையாக உங்களுக்கு கிடைச்சது. இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இஸ்லாமியர்களுடைய வாக்கு உங்களுக்கு முழுமையா கிடைச்சது அப்படின்னா அன்றைய பிரதான எதிர்கட்சியான இருந்த அதிமுக அரசு பிஜேபியோடு கூட்டணியில் இருந்தது. பிஜேபியோடு எந்த எந்த கட்சி உறவில் இருந்தாலும் அந்த கட்சியை இஸ்லாமியர்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்ற என்ற ஆதரவு வாக்குதான் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்று அந்த நிலைப்பாட்டை அதிமுக மாற்றி பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபியை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் என்று அவர்கள் அந்த நிலைப்பாட்டில் வந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் நிலைப்பாடு இதே இதேவாக இருந்தால், இஸ்லாமிய எதிர்ப்பு நிலைப்பாடாகவே உங்களுடைய நிலைப்பாடு இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இஸ்லாமியர்களுடைய வாக்கு சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவிடம் சென்றுவிடும் என்பதனை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதை இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் வந்து ஒரு டெபினேஷன் தராரு. நீங்க ஐயர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையான்னு ஒரு சமூகம் கேட்குது. இவர் ஐயராச்சே, இந்த முகுந்தன் அப்படின்றவர் ஐயராம். நீங்க ஐயர்னு ஒரு ஜாதியை கா ஜாதியை நீங்கள் மையப்படுத்தி காண்பிக்க உங்களுக்கு தைரியம் இல்லையா என்று அந்த சமூகத்தை சார்ந்த பல நபர்கள் பொதுத்தலங்கள்லையும் நேரடியா அந்த இயக்குனர்கிட்டையும் பேசுறாங்க. பேசிட்டு இந்த கேள்விக்கு வந்து அந்த இயக்குனர் பதில் தராருங்க. என்ன பதில் தராருன்னா, முகுந்தனுடைய தந்தையும் முகுந்தனுடைய மனைவியும் ஒரு செய்தியை எங்களிடம் பலமாக பதிய வைத்தார்கள். அந்த செய்தி என்னவென்றால், நான் என்னுடைய எந்த ஜாதியல் அடையாளமும் எனக்கு இல்லை, நான் இந்தியன் என்ற அடையாள அடையாளம் அடையாளத்தை தான் முகுந்தன் அவர்கள் விரும்பினார்கள். ஆகையால் தான் நாங்கள் அவரை ஜாதியல் அடையாளம் காண்பிக்காமல் முகுந்தன் அவர்களை இந்தியராக காண்பித்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்றீங்கல்ல இந்த படத்துடைய இயக்குனர். அந்த இயக்குனரை நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் நீங்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக போதித்திருக்கிறீர்கள், இஸ்லாமிய தீவிரவாத இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்ற கருத்தை நீங்கள் மையப்படுத்தி ஒரு கதையை எடுத்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள் இல்லையா? இவங்களுக்கு நீங்க ஏன் பதில் சொல்லல? ஏன் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? எங்க இதாவது நீங்க ஒரு கருத்துக்கு பதில் சொல்றீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் இன்னொரு கருத்து வருதுன்னா அந்த கருத்துக்கும் நீங்க பதில் சொல்லணும்ல. நீங்க ஏன் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக நீங்கள் படம் எடுத்தீர்கள்? மண்ணுக்காக போராடுகிற அந்த போராளிகளை நீங்கள் எப்படி தீவிரவாதிகள் என்று சொல்லுவீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அந்த அந்த செய்தியெல்லாம் அந்த படக்குழுவுக்கு தெரியலையா? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதா? ஏன் அப்படின்னா உங்களால பதில் சொல்ல முடியாது. நீங்கள் அப் நீங்கள் அப்படியாப்பட்ட ஒரு ஒரு மாய வலையில் மாட்டி கொண்டிருக்கிறீர்கள். பார்ப்பன சிந்தனை கொண்ட, பாசிச சிந்தனை கொண்ட ஆட்சியாளர்கள் தான் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை இந்து ராஷ்டிரா ஆக அறிவிப்போம் என்று கூறுவது அது இந்துக்களுக்கான நாடல்ல, அது பார்ப்பனர்களுக்கான நாடாகத்தான் இருக்கும் என்ற செய்தியினை இங்கு பதிய வைத்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.